வணக்கம் நண்பர்களே. நான் வேளாண்மை படிப்பை முடித்துவிட்டு எனது கனவு நோக்கமான மரபியல் விவசாயம், அதாவது இயற்கை வழி வேளாண்மை செய்துள்ளேன். அதாவது எனக்கு வந்து நான் அதாவது கல்லூரியில் படித்ததெல்லாம் மரபு, அதாவது மரபு அல்லாத விவசாயம்தான். எனக்கு ஒரு மரபு தேடல் அதிகமாக இருந்தது. அதன் நோக்கத்தில் நான் இப்பொழுது கருப்பு கவுனியை விதைத்துள்ளேன். சிறப்பாக வந்துள்ளது. நான் எந்த ஒரு இடுபொருளும் இதற்காக கொடுக்கவில்லை. அதாவது எந்த ஒரு இடுபொருளும் இதுக்கு வந்து நைட்ரஜன் அப்ளை பண்ணல, அண்டு NPK அதாவது எதுவுமே நான் அப்ளை பண்ணல. மேக்ரோ நியூட்ரியன்ஸும் அப்ளை பண்ணல, மைக்ரோ நியூட்ரியன்ஸும் அப்ளை பண்ணல. அண்டு எந்த ஒரு பெஸ்டிசைடும் நான் இது வந்து இது வரைக்கும் நான் இது வந்து மேலே வந்து தெளிக்கல. ஆனால் நல்லாவே இது வந்து க்ரோ ஆயிருக்கு, அதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த ரசாயன வேளாண்மை பக்கத்துலேயே செஞ்சுருக்காங்க, அதோட இது கொஞ்சம் நல்லா இது கற்றுக்கும் போது ரொம்ப எனக்கு வந்து நாலேஜ் கிடைக்கிது.
அனுபவ பச்சையா இருக்கு.
அதனால் வந்து எல்லாருமே வந்து இதை பின்பற்றுங்க. அதாவது விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, ரசாயன வேளாண்மையில வந்து இடுபொருட்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால வந்து விளைச்சல் கொஞ்சம் அதிகமாக ஆகலாம். ஆனால் இதில் இடுபொருட்கள் வந்து குறைவு. அதனால இதுல வந்து இடுபொருட்களே இல்லை சுத்தமாக. நீங்க வந்து நீங்களா வந்து தயார் செய்யலாம், இல்லைன்னா மீன் அமிலம் செய்யலாம், மற்றபடி வேற தேமோர் கரைசல் செய்யலாம், பஞ்சகாவியம் செஞ்சு அடிக்கலாம், மேலே அடிக்கலாம். அது செஞ்சா இன்னும் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சியோட நல்ல கதிர் பிடிப்பு திறன் அதிகமாக இருக்கும். அதனால எல்லாமே மரபியலுக்கு வாங்க. மரபு, அதாவது மரபியலை வந்து மரபியல் விவசாயம் செய்யுங்க, அதாவது இயற்கை வழி வேளாண்மை செய்யுங்க, மரபு விதையை எடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளுடைய எல்லா ஒரு நோய்களுக்கும் தீர்வு இதுதான். இதை வந்து பின்பற்றுங்க. நன்றி, வணக்கம்.